ஒரு புதிய போலீஸ் படை, பள்ளிகள் மற்றும் மருத்துவமனைகள்னு அந்த இடமே மாறுச்சு. ஆனா இந்த மாற்றங்கள் எல்லாமே வெறும் ஆரம்பம் மட்டுமே. இந்த உலகத்தோட மிகப்பெரிய அணை அந்த இடத்துல கட்டப்பட வேண்டியிருந்தது. சாக்ரஸ் நதியை கட்டுப்படுத்துறதுக்கும் கால்வாயோட பூட்டு அமைப்புக்கு மின்சாரம் வழங்கவும் தேவையான ஏற்பாடுகள் செய்யப்படணும். அது மட்டும் இல்லாம இதனால உருவாகக்கூடிய பெரிய காட்டன் ஏரியை பாதுகாக்கவும் செய்யணும். இந்த ஏரி அட்லாண்டிக் மற்றும் பசிபிக் பெருங்கடல்களுக்கு இடையிலான மூன்றில் ஒரு பங்கு தூரத்திற்கு போக்குவரத்து வழங்குமாறு அமைஞ்சிருந்தது. இந்த கால்வாயோட கட்டமைப்பின் போது அங்கு ஏற்பட்ட பேரழிவுகள் ரொம்ப மோசமா இருந்துச்சு. சுற்றி இருந்த கிராமங்களும் காடுகளும் வெள்ளத்துல மூழ்குச்சு. இது மட்டும் இல்லாம ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுகள்ல கட்டப்பட்ட ஒரு ரயில்வே இடமாற்றம் செய்யப்பட வேண்டியிருந்தது. எல்லாருக்குமே இது மிகப்பெரிய சவாலா இருந்தது. இப்போ கெய்லாட் கட்னு சொல்லப்படுற குலேப்ரா வெட்டு ஒரு செயற்கை பள்ளத்தாக்கு சுமார் பதிமூணு கிலோமீட்டர் மலைப்பாங்கான நிலப்பரப்புல தோண்டப்பட்டது. இதனால நூறு மில்லியனுக்கும் அதிகமான கனமீட்டர் அளவு கொண்ட சேதமான பொருட்கள் மற்றும் குப்பைகளை அப்புறப்படுத்த வேண்டியிருந்தது. இந்த வேலைக்காக மூன்று ஆண்டுகள்ல மட்டும் எட்டு மில்லியன் கிலோகிராம் டைனமைட் செலவழிஞ்சிருந்தது. கிட்டத்தட்ட நூற்றி முப்பது கால்பந்து மைதானங்களோட நீளத்துக்கு தொண்ணூறு மீட்டருக்கும் அதிகமான அகலமும்.